ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயிபாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கினார். அதுல இருந்து ஒவ்வொரு பக்தரின் அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பிரதான் அவர்களோட அனுபவத்தோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்கலாம். பிரதான் அவர்கள் ஷீரடிக்கு முதன் முறையா போனதுல இருந்து எப்ப போனாலுமே அவர் வந்து தன்னுடைய இரவு உணவை வந்து ஸ்ரீ சாயி பாபாவோட தான் உண்டதா சொல்லியிருக்காரு. ஸ்ரீ சாய் பாபாவோட இரவு உணவு உண்ணும் போது பாபாவே வந்து தன்னுடைய திருக்கரங்களால இவங்களோட தட்டுலையும் கிண்ணங்கள்லயும் வந்து நிறைய உணவை வந்து இவங்களுக்கெல்லாம் வச்சு பரிமாறுவாராம். அந்த மாதிரி பாபா வந்து பரிமாறுற உணவு வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா, ஒருத்தரால அதை சாப்பிடவே முடியாதாம். இவர் என்ன சொல்றாரு, பாபாவோட கையால கொடுக்கிற அந்த மகா பிரசாதம் அது வந்து வீணாக்கப்படக்கூடாது, இதை ஒருத்தரால சாப்பிடவே முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அதுல இருந்து கால் பாகமே இவரோட பசிக்கு போதுமானதா இருக்குமா, மீதி முக்கால் பாகத்தை இவரோட குடும்பத்தினருக்காக கொடுத்து அனுப்புவாராம். அது வந்து இவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே போதுமான உண உணவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி இரவு உணவு உண்ட பிறகு பாபா வந்து ஏதாவது ஒரு பழத்தை வெட்டி எல்லாருக்கும் பழமும் கொடுப்பாரு அப்படிங்கிறாரு. இவருடைய குழந்தை பாபு இருக்கார் இல்லையா, அந்த குழந்தைய வந்து இவரு இரவு உணவுக்கு பாபா கிட்ட கூட்டிட்டு போவாராம். அந்த மாதிரி கூட்டிட்டு போகும்போது அந்த குழந்தை வந்து சமைச்ச உணவை சாப்பிடுறதுக்கு அவ்வளவா விருப்பப்படலைன்னா பாபா என்ன பண்ணுவாராம், நிறைய மாம்பழங்களோ இல்ல என்ன பழங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வெட்டி அதை வந்து விநியோகம் பண்ணுவாராம். அந்த பழமே வந்து ஒரு ஃபுல் மீல் சாப்பிடுற அளவுக்கு வந்து அந்த பழங்களோட குவான்டிட்டியே இருக்குமா. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து பழம் சாப்பிடுறதுக்கு விருப்பமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாராம். இவருக்கு அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் பிறந்து மூன்று குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறமா அந்த மூணு குழந்தைகளையும் தூக்கிட்டு இவர் வந்து பாபாவோட இரவு உணவு சாப்பிடுறதுக்கு மசூதிக்கு போவேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இந்த பாபுக்கு வந்து ஒரு தடவை உடம்பு சரியில்லாம இருந்துதான். அப்ப இவங்க வீட்டுல வந்து மாதவ பட் அப்படின்னு ஒரு தெலுங்கு பூஜாரி வந்து இவங்க வீட்டுல எல்லா பூஜைகள், ஜபங்கள், மந்திரங்கள், இவங்க குடும்பத்தோட நலனுக்காக எல்லா விதமான பூஜைகளையும் அவரு சிறந்த முறையில பண்ணுவாராம். இவங்க குடும்பத்தார் மேல அவருக்கு அலாதி பிரியமும் இருந்தது. சோ இந்த குழந்தைக்கு பாபுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவரும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அப்போ வந்து இந்த குடும்பம் வந்து, அதாவது பிரதானுடைய குடும்பம் வந்து ஒரு முகமதிய ஞானிய வழிபடுறாங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு முகமதிய ஞானிய வழிபடுறதுனாலதான் இந்த குழந்தைக்கு உடம்பு சுகமில்லாம இருக்கோ அப்படின்னு அவர் மனசுல ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஏன்னா இவருக்கு ஆரம்பத்துல இருந்தே இவங்க வந்து பாபாவை வழிபடுறதுல அவ்வளவா விருப்பம் இல்லை. இப்ப குழந்தைக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு உடனே அவர் இதை ஒரு தடவை சொல்லிடுறாரு, நீங்க வந்து சாய்பாபாவை வழிபடுறதுனாலதான் குழந்தைக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாம இருக்கு அப்படின்னு. ஆனா அவர் என்ன சொல்றாருங்கிறத அவர் யோசிச்சுதான் சொன்னாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவருக்கு ஒரு கனவு காட்சி வருது. அந்த கனவுல அவர் வந்து ஒரு உருவத்தை பாக்குறாரு. அந்த உருவம் வந்து பிரதான் அவர்களோட மாடி இருக்கு இல்லையா, அந்த மாடி படிகள்ல மேல இருக்க அந்த படியில அந்த உருவம் வந்து உட்கார்ந்து கொண்டு கையில வந்து ஒரு தடிய வச்சுக்கிட்டு, நான் யாருன்னு நீ நினைக்கிற, நான் தான் இந்த குடும்பத்துடைய கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அந்த உருவம் யாருன்னா அதுதான் ஸ்ரீ சாய்பாபாங்கிறது இவருக்கு புரிஞ்சிருக்கு. ஏன்னா பிரதான் வீட்டுல ஸ்ரீ சாய்பாபாவோட திருவுருவ படத்தை இவர் பார்த்ததுனால தன்னுடைய கனவில் வந்த உருவம் ஸ்ரீ சாய்பாபான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் இந்த கனவை பத்தி அவர் யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. இந்த குழந்தைக்கு வந்து உடம்பு இன்னும் சரியாகவே இல்லை, இன்னும் வந்து அதோட நிலைமை மோசமாயிருக்கு. அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, யாரோ இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த பூஜாரி கிட்ட, இந்த மாதிரி பாபா வந்து தத்தா அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர் வந்து பிரதான் அவங்க குடும்பத்தார்கிட்ட சொல்றாரு, நீங்க குழந்தைக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு தத்தர் கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாபான்னு குறிப்பிடாம தத்தர்னு இவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் போக போக இந்த குழந்தைக்கு வந்து சரியாகிற மாதிரியே இல்ல, ரொம்ப சீரியஸா ஆயிடுது குழந்தையோட கண்டிஷன். அப்ப வந்து இந்த பூஜாரியால தாங்கவே முடியல, ஐயோ குழந்தை இவ்ளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் தாங்க முடியாம பிரதான் அவர்கள் வீட்டுல இருக்க பாபாவோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி போய் நின்னு சத்தமா கத்துறாரு, இந்த குழந்தை வந்து இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்குள்ள சரியாகி தானா படியில இருந்து இறங்கி வரணும், மாடியில இருந்து கீழே இறங்கி வரணும், அப்பதான் வந்து நீங்க தத்தர் அப்படிங்கிறத நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர் வந்து அந்த மாதிரி பாபா படத்து முன்னாடி நின்னு பேசின கொஞ்ச நேரத்துல இருந்தே அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஜுரம் குறைய ஆரம்பிக்குது. நான்கு மணிக்குள்ளாகவே அந்த குழந்தைக்கு பரிபூர்ணமா ஜுரம் குறைஞ்சு அவங்க அம்மா கிட்ட வந்து என்னை கீழே கூட்டிட்டு போங்க, நான் கீழே போய் விளையாடணும் அப்படின்னு ஒரே தொந்தரவு பண்ணி அவங்க அம்மா அந்த குழந்தைய கீழே கூட்டிட்டு வராங்க.
இந்த மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து உடம்பு உடனே சரியான உடனே இந்த மாதவ பட்டுங்கிற பூஜாரி வந்து அந்த க்ஷணமே அவர் வந்து பாபா பக்தரா மாறிடுறாரு. அவர் வந்து வேண்டிக்கிறாரு, இந்த குழந்தைக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் நூற்றி இருபது ரூபாய் தட்சணை அனுப்புறதா. அதே மாதிரி ஷிரடிக்கு பாபாவுக்கு நூத்தி இருபது ரூபாய் வந்து தட்சணையும் அனுப்பி வைக்கிறாரு. அப்புறம் அவருக்கு வந்து ஒரு ஆசை, தனக்கு வந்து ஒரு மகன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மகன் பிறந்தா நூத்தி எட்டு ரூபாய் வந்து தட்சணை அனுப்புறதா வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். அப்ப நூத்தி எட்டு ரூபாய் தட்சணை அனுப்புறாரு. அனுப்பும் பொழுது மனசுல வேண்டிக்கிறாரு, பிரதான் அவர்களுடைய எல்லா எண்ணங்களும் ஈடேறினா நான் வந்து ஆயிரத்தி எட்டு ரூபாய் உங்களுக்கு தட்சணை அனுப்புறேன் பாபா அப்படின்னு வேண்டிக்கிறாரு. இப்ப இந்த நூத்தி எட்டு ரூபாய் தட்சணை வந்து இவர் அனுப்புறாரு இல்லையா, அந்த நூத்தி எட்டு ரூபாய வந்து இவர் ஷாம் நம்ம வந்து மாதவராவ் தேஷ்பாண்டே அவர்கள் பாபா கிட்ட குறிப்பிடுறாரு, பாபா ஒரு பெரிய தொகை தட்சணையா வந்திருக்கு அப்படின்னு. அப்போ பாபா சொல்றாரு, இது என்ன பெரிய தொகை, இன்னும் பெருசா அனுப்புறதுக்கு அவன் வந்து ஏற்கனவே திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த ஆயிரத்தி எட்டு ரூபாய் அவர் மனசுல வேண்டிக்கிறார் இல்லையா, அத வந்து பாபா இந்த மாதிரி சூக்ஷ்மமா குறிப்பிடுறாரு. இதுக்கப்புறம் பிரதான் வந்து தன்னோட வாழ்க்கையில வேற எப்படியெல்லாம் பாபா தனக்கு ஆசீர்வாதம் பண்ணாரு அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாபா வந்து லெண்டிக்கு போகும்போது இவரும் வந்து அங்க ஷிரடியில இருந்திருக்காரு. இவரும் பாபாவோட குடையெல்லாம் புடிச்சுக்கிட்டு மத்த எல்லா உபகரணங்களோட பாபாவை கூட்டிட்டு போய் லெண்டியில விடுவாங்க. அப்புறம் லெண்டியில விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் திரும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தருணத்துல இவரும் வந்து லெண்டிக்கு போயிட்டு பாபா விட்டுட்டு திரும்புற நேரத்துல பாபா வந்து இவரை மட்டும் கூப்பிட்டு இருக்காரு. கூப்பிட்டு இவர் தலையில தன்னுடைய திருக்கரங்களை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சொன்னாராம், நீ வந்து எனக்கு ஒரு நூறு ரூபாய் தட்சணை கொடுக்குறியா, அதை ஒரு பையில போட்டு எடுத்துட்டு வந்து துவாரகமாயில வச்சிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி பாபா அப்படின்னாராம். இவர் வந்து அந்த தருணத்துல போயிருந்தார் இல்லையா ஷிரடிக்கு, அப்ப வந்து தன்கிட்ட வந்து மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது ஷிரடியில அங்க செலவுக்கு இருக்கட்டும் அப்படின்னு. ஆனா இவரு நினைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் அங்க நினைக்கணும்னு இவர் திட்டம் போட்டாரோ அதை விட அதிக நாட்கள் பாபா வந்து இவரை தங்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப நூறு ரூபாய் கேட்டார் இல்லையா, அந்த மாதிரி அப்பப்ப இவர்கிட்ட தட்சணையா கேட்டு கேட்டு அந்த எல்லா பணமும் தீந்துடுச்சான். அதே மாதிரி நிறைய நாட்களும் தங்க வேண்டியதா போயிடுச்சு.
இவருக்கு வந்து செலவுக்கு பணம் இல்லாம ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கடன் வாங்கி அங்க செலவு பண்ண வேண்டிய நிலைமையா இருந்துதான். அதாவது பாபா வந்து தனக்கு யார் விருப்பமானவர்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட இருக்க செல்வத்தை எல்லாம் எடுத்துருவாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரிதான் இவரோட செல்வத்தை எல்லாத்தையும் தட்சணை மூலமா பாபா வாங்கிட்டாராம். அதுக்கப்புறம் பிரதான் வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பூனால வெட்டினரி டாக்டரா இருந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கடன் வாங்கி இவர் ஷீரடியில செலவு பண்றதுக்காக உபயோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த மாதிரி பாபா வந்து இவருக்கு எவ்வளவோ பிளெஸிங்ஸ கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தான் கிட்ட தன்கிட்ட இருக்கிற பணங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தட்சணையாவும் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாபா வந்து இந்த மாதிரி தட்சணை வாங்கும்போது ஒரு தடவை சொன்னாராம், உன்னோட தலைமையில அந்த சொர்க்கமே இடிஞ்சு விழுந்தாலும் நீ எதுக்குமே அஞ்சாத, ஏன்னா நான் உன்னோடையே இருக்கேன் அப்படின்றத வாக்கையும் பாபா வந்து இவருக்கு கொடுத்திருக்காரு. இவர் முதல் முறை ஷிரடிக்கு போனார் இல்லையா, அப்போ பாபா சொன்னாராம், நீ ஆறு வருடங்களுக்கு முன்பு கொடுத்த அந்த சில்லிமை தான் நான் இன்னும் உபயோகப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். ஆனா இதோட அர்த்தம் பிரதானுக்கு எதுவுமே புரியல அப்படிங்கிறாரு. இதோட நாம இந்த எபிசோட முடிக்கிறோம். பிரதானோட மற்ற அனுபவங்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.